அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பயனுள்ள மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, துல்ஹஜ் மாதத்துடைய கடைசி பகுதியில் நாம் எல்லாம் அமர்ந்து முஹர்ரம் மாதத்தினுடைய துவக்கத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். முஹர்ரம் மாதம் என்பது ஒரு சிறந்த மாதம்.
ஏனென்றால் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு எங்கெல்லாம் தன்னோடு இணைத்து ஒன்றை சொல்லுகிறானோ அதுவெல்லாம் மகத்துவம் நிறைந்தது என்பதை ஹதீஸ்களிலும் சஹாபாக்களின் சொற்களும் நமக்கு விளக்கி தருகிறது. அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது உலகத்தில் எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருக்கிறது. சைதாப்பேட்டையில் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 7-8 பள்ளிவாசல் இருக்குது. உலகத்தில் எத்தனையோ பள்ளிவாசல் இருக்கிறது, எல்லாம் அல்லாஹ்வுடைய இறை இல்லம்தான். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு காபாவை குறித்து சொல்கிற பொழுது பைத்துல்லா, அல்லாஹ்வின் இறை இல்லம் என்று சொல்லுகிறான். இப்போ அல்லாஹ் அந்த இல்லத்தை தன்னோடு சேர்த்து சொல்வதால் அந்த இல்லம் மற்ற பள்ளிவாசலும் அல்லாஹ்வுடைய இல்லமாக இருந்தாலும் மற்ற பள்ளியை விட அது சிறந்து ஓங்குகிறது என்பதை நம்மால் விளங்கப்படுகிறது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மற்ற பள்ளிகளில் நீங்கள் 1,00,000 ரக்காயத்து தொழுவதும் காபாவில் 2 ரக்காயத்து தொழுவதும் இரண்டும் சமம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ காபாவில் 2 ரக்காயத்து தொழுவது என்பது மற்ற பள்ளிவாசல்களில் 1,00,000 ரக்காயத்து தொழுவதற்கு சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்கன்னா என்ன காரணம்? அந்த காபா என்கிற பள்ளிவாசல் அல்லாஹ்வின் இல்லம் என்று அல்லாஹ் தன்னோடு இணைத்து சொல்வதால் அது புனிதம் பெறுகிறது. அதுபோன்று உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் வாழுகிறார்கள், கோடான கோடி மக்கள் வாழுகிறார்கள். அதில் நபிமார்களை குறித்து சொல்லுகிற பொழுது நபியுல்லா என்று சொல்லுகிறான், ரசூலுல்லா என்று சொல்லுகிறான், அல்லாஹ்வின் தூதர் என்று சொல்லுகிறான். உலகத்தில் எத்தனையோ தூதர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களை எல்லாம் விட உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களை விட நபிமார்கள் உயர்ந்து திளங்குகிறார்கள் என்று சொன்னால் காரணம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருப்பதால், அல்லாஹ்வுடைய நபியாக இருப்பதால் அவர்கள் உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களை விட சிறந்தவர்கள் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதுபோன்று உலகத்தில் எத்தனையோ ஒட்டகங்கள் இருக்கிறது, ஆனால் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒட்டகத்தை அல்லாஹ் சொல்லுவான் நாக்கத்துல்லா, அல்லாஹ்வின் ஒட்டகம் என்று சொல்லுகிறான். எனவே அந்த ஒட்டகம் சுவனத்திற்கு செல்லக்கூடிய உயிரினங்களில் அதுவும் ஒன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, இந்த முஹர்ரம் மாதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஷஹருல்லா என்று சொல்லுகிறான். அல்லாஹுவால் கண்ணியம் கொடுக்கப்பட்ட மாதங்களில் மொத்தம் 4 மாதங்கள். அந்த 4 மாதங்களில் ஒன்று முஹர்ரம் மாதம் என்று சொன்னால் மற்ற மாதங்களை விட அது சிறப்பு பெறுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ரமலான் மாதத்தில் நோன்பு வைத்ததற்கு பிறகு அதற்கு அடுத்து எந்த மாதத்தில் நோன்பு வைத்தால் சிறந்தது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைப்பது சால சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்படின்னா அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த மாதத்தை தன்னோடு இணைத்து சொன்னதால் இந்த மாதம் புனித பெறுகிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் இருந்தாலும் இறைநேச செல்வர்களை குறித்து சொல்கிற பொழுது அவுலியா உல்லா, அல்லாஹ்வின் இறைநேச செல்வர்கள் என்று சொல்வதால் இறைநேச செல்வர்கள் மற்ற மனிதர்களை விட அவர்கள் சிறந்து விளங்குகிறார்கள் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. ஆக மொத்தத்தில் பார்க்கிற பொழுது இறைவனோடு எதெல்லாம் இணைத்து சொல்லப்படுகிறதோ அதுவெல்லாம் உலகத்தில் ஆகச் சிறந்ததாக கணிக்கப்படுகிறது என்றால், அருமையான மக்களே, இந்த முஹர்ரம் மாதம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தன்னோடு இணைத்து சொல்வதால் இந்த மாதம் சிறந்து விளங்குகிறது என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. என்ன செய்தி அப்படின்னா, இந்த முஹர்ரம் மாதத்தில் நடக்கக்கூடாத ஒன்று என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய பேரப்பிள்ளை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டதன் காரணமாக சில இஸ்லாத்தினுடைய ஊடுருவிகள் என்று சொல்லக்கூடிய ஷியாவை சார்ந்தவர்கள் இந்த மாதத்தில் 10 நாட்கள் நாம் மாமிசம் சாப்பிடாமல் இருப்பது, மனைவியோடு கூடாமல் இருப்பது, நல்ல காரியங்கள் செய்யாமல் இருப்பது, இது போன்று இஸ்லாத்தில் இல்லாத பல செயல்களை இஸ்லாத்தின்பால் அவர்கள் புகுத்தி விட்டார் என்பதுதான் வருத்தமான ஒரு செய்தி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அல்லாஹுவால் சிலாகித்து சொல்லப்பட்ட இந்த மாதத்தில் திருமணம் முடிப்பதென்பது அல்லது வீடு குடியேறுவதென்பது, மாமிசங்களை சாப்பிடுவதென்பது, மனைவியோடு சந்தோஷமாக இருப்பது என்பது மார்க்கத்தில் ஆகுமாக்கப்பட்ட காரியமே தவிர அது தடுக்கப்பட்ட காரியம் அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏண்ட ஒரு நேற்று ஒரு ஆள் கேட்டாங்க, அதில் இந்த பிறை 1லிருந்து 10 வரைக்கும் நோன்பு வைக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாகவே நோன்பு வைப்பது என்பது எந்த நாட்களில் நோன்பு வைக்கக்கூடாதோ அந்த நாட்களில் நோன்பு வைப்பது ஹராம். இப்போ நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள், அதை தொடர்ந்த 3 நாட்கள், இந்த நாட்களில் நோன்பு வைப்பது ஹராமாக இருக்கிறது. மற்ற எந்த நாட்களில் நோன்பு வைத்தாலும் எல்லாம் நன்மையான காரியம்தான். ஆனால் என்னவென்றால், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக நாம் கரிமீன் திங்கக்கூடாது என்பதற்காக நோன்பு வைப்பது என்பது சாலச் சிறந்தது அல்ல. வேண்டுமென்றால் இப்படி நினைத்துக் கொள்ளலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பேர பிள்ளைகளுக்கு நன்மையை சேர்ப்பதற்காக நாம் ஒரு 10 நோன்பை வச்சு அவங்க நன்மை சேர்த்து, யா அல்லாஹ் அவர்கள் பரக்கத்தை கொண்டு என் வாழ்வில் பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக என்பதற்காக நாம் நோன்பு வைக்கலாமே தவிர, அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பதற்காக துக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு நோன்பு என்பது சாலச் சிறந்தது அல்ல. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதினாவில் யூதர்கள் வசிக்கக்கூடிய இடத்திற்கு செல்கிறார்கள். பிறை 9 அன்று அங்கு போய் பார்த்தால் எல்லா யூதர்களும் நோன்பு வைத்திருக்கிறார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன எல்லாம் நோன்பு வச்சிருக்கிறீங்களே, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த மக்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டு ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள் இந்த நாள், எனவே இறைவனுக்கு நன்றி செலுத்தி நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், யூதர்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதை விட நாம் தான் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு அருகதை உள்ளவர்கள். எனவே நான் அடுத்த வருடம் இருந்தால் பிறை அவர்கள் நாம் 9ம் 10ம் சேர்த்து நோன்பு வைப்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்த வருடம் பெருமானார் ஸல்லல்லாஹு இல்லை இல்லை என்றாலும் சஹாபாக்கள் பெருமானார் சொல்லு கேட்டு பிறை 9ம் 10ம் நோன்பு வைத்தார்கள். இந்த 2 நோன்புகளும் சுன்னத்து. நீங்கள் அதற்கு மேலாக நோன்பு பிடித்தீர்கள் என்று சொன்னால் அதுவெல்லாம் நஃபில் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு இஸ்லாத்தின் பேரிலே இன்றைக்கு பலவிதமான குழுக்கள், இன்னும் சொல்லப்போனால் பலவிதமான பிரிவினைகள், ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தவறான பெயர்களை சூட்டி இதுபோன்ற இழிநிலைகளுக்கு உள்ளாக்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் வருத்தமான செய்தி என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே மார்க்கம் எதை சொல்லித் தருகிறதோ அதை எடுத்து நடக்க வேண்டுமே தவிர அடுப்பாங்கிற சட்டத்தையோ அல்லது அவர் இவர் சொன்னார் என்கிற சட்டத்தையோ எடுத்து நடப்பதென்பது உசிதமானது அல்ல, அது இறைவனுக்கு பிடித்தமானதும் அல்ல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு முஹர்ரம் மாதத்தில் எத்தனையோ நபிமார்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அதுபோன்று இந்த முஹர்ரம் மாதத்தின் பொருட்டால் நம் சமூகத்தை பல்வேறு பலா முசீபத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.